ரொம்ப சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பார்க்குறல லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டீஸ்வரி என் மனசை வந்து எப்படி இருந்தாலும் மாற்றி, சரி உங்களுக்காக எல்லாருக்காகவும் நான் இப்போ என் மனசை மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக வந்திருக்காங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு முடித்தோடனே வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும், அதை நீங்கள் எல்லாரும் தான் வந்து நிறைவேற்றி வைக்கணும். இன்றைக்கே நல்ல நாளாக இருக்குது, அதனால் என் குடும்பம் எல்லாரும் இப்போ எனக்காக இல்லை நம்ம ஊருக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த நாளை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை. இன்றைக்கே பூஜையெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணி கட்டு வேலைக்கான அடிக்கலை வந்து நாட்டிடலாம், பூமி பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அதுவும் இன்றைக்கேவா, நாலு கிழமையெல்லாம் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது என் குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ முடிவு பண்ணியிருக்கேன். என்னையா சொல்கிறீங்க, அதுவும் இப்போ இங்கேவே? சரிம்மா, நீங்கள் ஒரு முடிவு எடுத்தால் என்ன, ராஜசேதுபதி எடுத்தால் என்ன, எல்லோரும் ஒன்று தானே, பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லும்போது, அக்கா ஏதோ இவங்க ஃபார்மாலிட்டிக்கு கையெழுத்து போட சொன்னேன், போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, வாக்கா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா முத முதல்ல இந்த மாதிரி நம்ம கையால் வந்து கல்லெல்லாம் எடுத்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குமா, இனிமேட்டு இந்த மாதிரி சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும்னு தெரியாது, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நாளைக்கே ஒரு பூஜையை போட்டு இது மாதிரி நம்மளும் ஒரு கட்டணும்னா கட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்ல அப்படின்னு சந்திரகலா வந்து பேசும்போது, அதெல்லாம் இல்லை, இந்த இடத்துல நாங்கள் எல்லோரும் வந்து எடுத்து வைக்கணும்னு ஆசைப்பட்றோம், எங்களோட பங்களிப்பும் இருக்கணும்னு ஆசைப்பட்றோங்கிற மாதிரி எல்லா பேத்திகளும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால சாமுண்டேஸ்வரியும் வந்து எந்த விதமான பதிலையும் சொல்ல முடியல. சரி ஆகட்டும், நாங்களும் இங்கேயே இருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்திரகலாவால் எதுவும் பண்ண முடியல. பாத்தியாப்பா, எப்படி இருந்தாலும் இதை தடுக்கணும்னு நினச்சா நல்ல விதமாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு எல்லாமே. ஆமாங்க, அவங்களுக்கும் கோவம் தாவம் எல்லாம் போயிட்டுருக்கு, இதை என்னால் உணர முடியுதுன்னு சூப்பராக வந்து அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க, இதெல்லாம் வந்து ஜீர்ணிக்க முடியாமல் பூஜைக்கான வேலையெல்லாம் தடபடலாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க தான் என்னோடய சொந்தம், இவங்க தான் என்னோடய குடும்பம், சாமுண்டேஸ்வரி யார் தெரியுமா, எப்பேற்பட்டவங்க தெரியுமா, என்னை விட பல மடங்கு அவள் ஊருக்கு நல்லது வந்து செஞ்சிகிட்டு இருக்கா, இதை பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் போட்டியும் பொறாமையும் இருக்கிற காலத்தில் நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு வந்து ஊருக்கு நல்லது செஞ்சிகிட்டு இருக்கீங்க, நீங்களும் உங்கள் மருமகளும் ரொம்ப பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து ஒவ்வொருத்தர் விட்டு கொடுக்காம பேசும்போது, சந்திரா பாத்தியா, ஈஸ்வரி பாத்தியா, எங்கள் அம்மா எப்போ இருந்தாலும் உன்னை யார்கிட்டையும் வந்து விட்டு கொடுத்ததே இல்லை, ஆனால் வீட்டில் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அம்மாமா இந்த ஊர் மக்களே எல்லாரும் சேர்ந்து பாட்டிக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க, எங்கள் அப்பா நான் சும்மாவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேரும் புகழ் அருமை எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜராஜன்.
இப்போ தாத்தாவை பார்த்தா நல்லாயிருக்கும், அப்பாவும் நம்ம எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஒரு நாள் வரதான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சரி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்னு சொன்னோன்னா பூஜைக்கான எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து பரிவட்டம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறப்ப 3 பேருக்கு வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல என் பையனுக்கு வந்து கட்டுங்கன்னு பேசும்போது ஈஸ்வரியை பார்க்குறாங்க. எதுவும் சொல்லலை அந்த இடத்துல. மாமா போங்க மாமான்னு சொன்னோன்னே ஈஸ்வரிக்காக வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ராஜராஜன் முதல்ல எங்கள் அம்மாவுக்கு கட்டுங்க, எங்கள் அம்மா தான் இங்கே இருக்கிறதுலே வந்து பெரியவங்க எங்கள் குடும்பத்திலே, அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து பண்ணதுக்கு அப்புறமேட்டு பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே முதல்ல எடுத்த உடனே நம்ம பரமேஸ்வரி அம்மாவுக்கு தான் வந்து பரிவட்டம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறமேட்டுக்கு நம்ம ராஜராஜனுக்கும் பரிவட்டம் வந்து கட்டிடுறாங்க. இங்கே வாங்கன்னு சொல்லி எல்லார் கழுத்துலேயும் வந்து மாலை போட்டு விடுறாங்க. அந்த இடத்துல குருக்கள் நம்ம சாமுண்டீஸ்வரி கையில் வந்து மாலையை வந்து கொடுத்தோன்னே அவங்க தனக்கு தானே வந்து போட்டுக்கிறாங்க. எல்லாரும் அது மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியெல்லாம் வந்து ஒத்துமையாக வந்து இருக்க போகிறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்கிற மாதிரி ரேவதி வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, ராஜராஜன், பாட்டி 3 பேரும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருக்கணும்னு தான் நம்மளோட ஆசை. இது எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற்றிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சந்திரா மட்டும் இல்லைனா இது எப்பயோ வந்து நடந்திருக்கும், என்ன பண்ணுறது, இதுவே வந்து நடந்ததுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து செஞ்சிருச்சு இருக்காப்புல நம்ம ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இருப்பினும் நம்ம இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடத்தி கொடுக்கணுங்கிற மாதிரி அன்பாபாசமாக வந்து பேசிட்டு அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. பூஜை பண்ணுற இடத்துல எல்லாரும் அவங்க கையால் ஒரு கல் எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தவங்களாக வந்து கல் எடுத்துகிட்டு வந்து நீங்களே சந்தனத்தை வந்து ஃபுல்லாக வந்து நினச்சி வைங்கன்னு சொன்னோன்னே அப்படியே சந்தனத்தில் வந்து ஆல்ரெடி தண்ணியில் வந்து கலந்து வச்சுருக்காங்க. அதில் சங்கக்கல்லை வந்து முக்கி முக்கி வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி கல்லுக்கு எல்லாத்துக்கும் வந்து மரியாதை வந்து பண்ணி வைக்கிறாங்க. எல்லாரும் மனசில் நல்லதாக வந்து நினச்சிக்கோங்க, கூடிய சீக்கிரம் வந்து இங்கே நம்ம கட்டி முடிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குருக்கள் இவங்க எடுத்து வச்ச கல் எல்லாத்துக்கும் வந்து சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அப்பாடா எவ்வளோ நிம்மதியாக இருக்குது, 3 பேர் வாங்கன்னு சொன்னோன்னா சாமுண்டேஸ்வரி பாட்டி பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. நம்ம ராஜராஜனும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்க முடியல நம்ம சந்திரகலால. அவங்க வந்து தள்ளி வந்து நிற்கிறாங்க. ஏப்பா எவ்வளோ பெரிய சாதனையை வந்து பார்த்துட்ட அப்படின்னு சொல்லும்போது பாட்டி நீங்களே உங்கள் கையால் கல் எடுத்து கொடுங்க, உங்கள் மருமக அவங்க ஃபஸ்ட்டு வைக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே பாட்டி வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதை நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வாங்கிக்கிட்டு அந்த ஒரு குழி இருக்குது, அதில் வந்து நல்லபடியாக வந்து கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அங்கே ஒவ்வொருத்தராக வைக்கிறாங்க. அதே மாதிரி சாமுண்டீஸ்வரியோட ஒவ்வொரு பொண்ணையாக வந்து கூப்பிட்றாங்க.
ரோகிணியை வந்து கூப்பிட்றாங்க மயில் வாகனத்தோட மனைவியை. அவங்க சந்தோஷம் தாங்கலை, அப்பாடா எவ்வளோ பெரிய விஷயம்லாம் வந்து நம்ம செய்ய போகிறோம், இதை நினச்சா சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அவங்களும் வந்து ஒவ்வொன்றா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்திரா வந்து தனியாக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம், என்னப்பா இந்த மாதிரி அமைதியாக இருந்திருக்க, அவன் இதுவே அவங்க டீம்லேருந்து இதெல்லாம் சாதிச்சிருந்தா எவ்வளோலாம் வந்து கலாய்ச்சிருப்பாங்க, போகப்பா அதுதான்ப்பா நாங்கள் எல்லாரும் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறோன்னு நம்ம மயில் வாகனம் வந்து சொன்னோன்னே சந்திராவை போய் வம்புழுக்கலான்னு கார்த்தி வந்து போகிறாங்க. போப்பா நீ போய் இதெல்லாம் பேசினாதான்ப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் வந்து சொன்னோன்னே, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது நான் பார்க்குறேன், நீ போய் அந்த வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல இருக்கு, என்னடா எல்லாத்தையும் சாதிச்சு காட்டிட்டோன்னு திமிரில் வந்து பேசுறியா, உங்களுக்கு வைத்தறிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அது நடந்துருச்சு. பாட்டி, ஈஸ்வரி, இன்னொரு பக்கம் ராஜராஜன், 3 பேரும் ஒத்துமையாக இருக்காங்க. அந்த கண்குள்ளா காட்சியை வந்து பார்க்குறீங்களா? அதை பார்க்க முடியாமல் தானே நீங்கள் இங்கே வந்து நிற்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நான் எல்லாத்தையும் வந்து தலைகீழாக வந்து மாற்றிடுவேன், அதை நீங்கள் பார்க்க தான் முடியும், உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், உண்மையிலேயே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே என்ன கேட்கவே கடுப்பாக இருக்குல்ல, நீங்கள் ஒவ்வொரு செயலும் செய்கிறப்ப எனக்கும் அப்படி தான் இருக்கும், நானும் பல்ல கடிச்சிட்டு எப்படா இதை முறியடிக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் இந்த வாட்டி நான் நினச்ச காரியத்தெல்லாம் வந்து செய்யும்போது எனக்கு மனசுக்குள்ளே எவ்வளோ தெரியுமா வந்து சந்தோஷமாக இருக்குது. எதுக்கு இந்த எண்ணம்லாம், நீங்களும் மாறிட்டீங்கன்னா குடும்பம் எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நானும் உங்களை சிவனாண்டியோட சேர்த்து வைக்கிறேன், எல்லாமே நிம்மதியாக ஆயிடும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? என்னடா நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? நீ என்னென்னமோ வந்து சொல்லுவ, அதெல்லாம் என்னால் சத்தியமாக வந்து கேட்க முடியாது. இன்னும் ஒரு வாட்டி இது மாதிரிலாம் என்கிட்ட பேசாத. அப்போனா என்கிட்ட தோற்று போனே வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறீங்களான்னு நம்ம கார்த்தி நெத்தி அடியாக அடிக்கிறாரு. இன்றைக்கி வேணால் நீ சாதகமாக வந்து பேசலாம்டா, ஆனால் இன்னொரு வாட்டி இது மாதிரி நடக்க நான் விடவே மாட்டேன். அதுக்கு முன்னாடி நீ யார், எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன்டா அப்படின்னு சொல்லும்போது, அதையும் தான் பார்க்கலாம், நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. இதை கேட்ட உடனே, நான் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஜெயிச்சா போதும், நீ இத்தனை நாளாக ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்கல, அது எதுவுமே இல்லாமல் ஆகிடும், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி, அதையும் பார்க்கலாம், நீங்கள் சத்தியமாக வந்து மாற மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து நேரடியாக வந்து மோதுறாங்க. என்ன இவன் இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான், இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.